Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் கார்த்திகை தீபத்துக்கு தேவையான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். முகத்துக்கு போடுற பவுடர் இருந்தால் மட்டுமே போதும், தீபம் காற்றுல அணையாது, அகல் விளக்கு அதிகமாக எண்ணெயும் குடிக்காது. அதுக்கு இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். விளக்கு காத்தடிச்சாலும் எரியும். விளக்கு கடியில் ஒரு சொட்டு எண்ணெய் கூட கசிவே இருக்காது. விளக்கேற்றும் போது இந்த ஒரு பொருளை மட்டும் கொஞ்சமாக உள்ளே போடுங்க. அது என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக வாங்கின அகல் விளக்காக இருந்தால் எட்டு மணி நேரம் தண்ணியில் ஊற போடுங்க. பழைய விளக்காக இருந்தால் ரெண்டு மணி நேரம் தண்ணியில் இருந்தாலே போதும். எதுக்காக விளக்குகளெல்லாம் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வைக்கிறோம்னா, விளக்குகளை தண்ணியில் போடாமல் பயன்படுத்துனீங்கன்னா அகல் விளக்கு அதிகமாகவே எண்ணெய் குடிக்கும். அது மட்டும் இல்லாமல் விளக்கு கடியில் எண்ணெய் கசிவும் இருக்கும். திரும்ப திரும்ப நம்ம எண்ணெய் ஊத்துற மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம பண்ணணும்னா எண்ணெய் கசிவும் இருக்காது, விளக்கு அதிகமாக எண்ணெயும் குடிக்காது. போன வருஷம் யூஸ் பண்ண அகல் விளக்கு எண்ணெய் பிசுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் சோப் பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அகல் விளக்கு எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், நம்ம தேய்ச்சி கழுவவே தேவையில்ல, அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிருச்சு. அதுக்கப்புறமா நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா விளக்கு எல்லாத்தையுமே கவுத்து வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே வடிஞ்சிரும். அதுக்கப்புறமா மறுபடியும் இந்த மாதிரி திருப்பி வச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய ஈரத்தை ஒரு துணியில் தொடச்சி எடுத்துருங்க. இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா நம்ம விளக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா விளக்கு கடியில் ஒரு சொட்டு எண்ணெய் கூட கசிவே இருக்காது. விளக்கு அதிகமாக எண்ணெய் குடிக்கவும் செய்யாது. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். விளக்குகளை தண்ணியில் ஊற வைக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு டிப்ஸ் இருக்குங்க. விளக்குகள் எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் வச்சு ஃப்ரீசரில் வச்சு ஒரு மணி நேரம் வச்சு எடுத்தாலே போதும். விளக்கு கடியில் எண்ணெய் கசிவும் இருக்காது, விளக்கு அதிகமாக எண்ணெயும் குடிக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு நாலு அகல் விளக்கு எடுத்திருக்கேன். இது வந்து போன வருஷம் யூஸ் பண்ண விளக்கு தான். நல்லா இந்த அகல் விளக்கோட முனையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும். அகல் விளக்கு ஏற்றி வைக்கும்போது விளக்கு கடியில் ஒரு சொட்டு எண்ணெய் கூட கசியக்கூடாது அப்படின்னா நம்ம முகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடர், எந்த பவுடராக இருந்தாலும் சரி, நான் வந்து பான்ஸ் பவுடர் தான் எடுத்திருக்கேன். பான்ஸ் பவுடரை இந்த மாதிரி அகல் விளக்குக்குள்ளே கொஞ்சமாக கொட்டி விட்டுட்டு அதை இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் அகல் விளக்கு ஏற்றி வச்சிங்கன்னா ஒரு சொட்டு எண்ணெய் கூட கசியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பவுடர் தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நல்லா அந்த பவுடர் வந்து செட் ஆகணும். விளக்கேற்றுறதுக்கு நல்லெண்ணெய் நெய் தீபம் இதில் ஏற்றுனா ரொம்பவே நல்லது. நான் வந்து நல்லெண்ணெயில் தான் விளக்கேற்ற போகிறேன். அதுக்கப்புறமா விளக்கேற்றணும் அப்படின்னா விளக்கு கடியில் ஒரு சொட்டு எண்ணெய் கூட கசிவே இருக்காதுங்க. விளக்கு ஏற்றுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் மேலேயும் பவுடர் இந்த மாதிரி போட்டு விட்டீங்க அப்படின்னா விளக்கு எரியும் போது நல்லா வாசனையாகவும் இருக்கும்.
அகல் விளக்கோட முனையில் கொஞ்சம் கூட கருப்பே ஆகக்கூடாது. விளக்கு ரொம்ப நேரம் நின்று எரியணும் அப்படின்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக காட்டன் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வீட்டிலையே அழகான இந்த பந்து மாதிரி இருக்கக்கூடிய திரி ரெடி பண்ணிடலாம். பால் மாதிரி திரி ரெடி பண்ணி நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னா விளக்கோட நுனியில் கொஞ்சம் கூட கருப்பே ஆகாது. அது மட்டும் இல்லாமல் விளக்கு ரொம்ப நேரத்துக்கு நின்று எரியும். இந்த திரி ரெடி பண்ணுறது ரொம்ப சிரமம்லாம் இல்லைங்க. கீழே வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி பால் மாதிரி சுருட்டிக்கோங்க. சுருட்டினதுக்கு அப்புறமா மேலே இந்த மாதிரி திரிச்சு விட்டுக்கோங்க. திரிச்சு விட்டதுக்கு அப்புறமா நம்ம இதில் வச்சு விளக்கேற்றணும் அப்படின்னா ரொம்ப சூப்பராக விளக்கு எரியுங்க. இந்த திரி நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் காட்டன் இருந்தால் போதும், அழகாக நம்மளே இந்த திரி ரெடி பண்ணிடலாம். மஞ்சள் குங்குமம் தனித்தனியாக ஒரு பவுலில் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட் பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பட்ஸில் வச்சோம் அப்படின்னா ஈஸியாக வச்சிடலாம். திரி வந்து கீழே பந்து மாதிரி இருக்கிறதுனால எண்ணெயை ஃபுல்லாக உறிஞ்சிட்டு ரொம்ப நேரத்துக்கு நின்று எரியும். இப்போது எண்ணெய் ஊற்றிட்டு விளக்கேற்றி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக எரியுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி பால் திரி ரெடி பண்ணி நீங்கள் விளக்கேற்றுறீங்கன்னா இந்த காட்டன் எண்ணெயை ஃபுல்லாக உறிஞ்சி அடியில் வச்சுக்கிட்டு ரொம்ப நேரத்துக்கு விளக்கு நிற்காம எரியும். இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி பால் திரி ரெடி பண்ணி நம்ம அகல் விளக்கு ஏற்றணும் அப்படின்னா அகல் விளக்கோட நுனியில் அந்த கருப்பு கலரில் கரி பிடிக்காமலும் இருக்கும். அகல் விளக்கை தேய்ச்சி விளக்கக்கூடிய நேரமும் நமக்கு மிச்சமாகும். இந்த டிப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். விளக்கேற்ற போகிறதுக்கு முன்னாடி நம்ம சின்ன சின்ன வேலையெல்லாம் முன்னாடியே செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா விளக்கேற்றுற அன்னைக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு டப்பாவில் இந்த மாதிரி நம்ம விளக்குக்கு போடக்கூடிய திரி எல்லாத்தையுமே போட்டுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த திரி எண்ணெயில் நல்லா ஊறிடும். இந்த மாதிரி ஊற வச்சுட்டு நம்ம விளக்கேற்றுற அன்னைக்கு இந்த திரியை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலையும் மிச்சம், நேரமும் மிச்சமாகும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா டிப்ஸுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.